லலிதாம்பிகை, லலிதாம்பிகை என்பது சாக்த மரபில் மிகவும் முக்கியமான தெய்வமாக வணங்கப்படுகிற திரிபுரசுந்தரி தேவியின் ஒரு வடிவமாகும். இவர் ஸ்ரீவித்யா உபாசனையின் முக்கிய தெய்வமாக கருதப்படுகிறார். பெயர் விளக்கம். லலிதா அழகு, கனிவு மற்றும் இன்பம் தருவாள். அம்பிகை தாயின் வடிவம். முக்கிய அம்சங்கள். லலிதாம்பிகை பராசக்தியின் கருணைமிகு வடிவமாகவும் நரசிம்மம் போன்ற பீகர ரூபங்களின் பின் உள்ள தயை வடிவமாகவும் கருதப்படுகிறாள். இவள் ஸ்ரீவித்யா மார்க்கத்தில் ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமம், திரிபுர ரகசியம், சௌந்தர்ய லஹரி போன்ற நூல்களில் புகழப்படுகிறது. இவள் வசிக்கும் இடம் ஸ்ரீபுரம் எனப்படும் மனித மனதின் அகப்பரப்பில் என்றும் ஸ்ரீசக்கரத்தில் என்றும் கூறப்படுகிறது. பிரசித்தி பெற்ற திருத்தலங்கள். ஒன்று. திருமெய்நல்லூர் லலிதாம்பிகை அம்மன் கோவில், நாகப்பட்டினம் அருகில், மிகவும் புகழ் பெற்றது. இரண்டு. திருவையாறு அருகே உள்ள லலிதாம்பிகை திருக்கோயில் சைவ மரபிலும் முக்கியமானது. வழிபாடு. வழிபாடில் ஸ்ரீசக்கராராதனை, லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் முக்கியம். மாதுளை பழம், செண்பகப்பூ போன்றவை விருப்பம். நவராத்திரி காலத்தில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. தத்துவம். லலிதாம்பிகை தெய்வீக சக்தியின் பரிபூரண வடிவம். இவள் யோகா, ஞானம், பக்தி, கருணை ஆகிய அனைத்தையும் வழங்கும் சக்தி. அவள் உருவம் அழகு மட்டுமல்ல, ஆனந்தம், ஞானம், சக்தி ஆகிய அனைத்தையும் அடக்கியது. வேண்டுமானால் லலிதா சஹஸ்ரநாமத்தில் உள்ள சில நாமங்களை விளக்கமாகத் தரவுள்ளேன்.